Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
பலருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, சிவகார்த்திகேயன் ஆரம்பத்திலிருந்தே தனக்குன்னு ஒரு இணைய கூலிப்படை வச்சிருக்காரு. விஜய் வந்து ஆபாசமா வசைப்பாடுறதே அவங்க வேலையா வச்சிருக்காங்க. மக்கள் கிட்ட இவருடைய படத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்காது. சோசியல் மீடியாக்குள்ள போனீங்கன்னா பிரின்ஸு சூர்யா படத்தின் தோல்விக்கு வன்னியர்களுடைய எதிர்ப்பும் இந்த வலதுசாரிகளின் எதிர்ப்பும் காரணம் இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். ஆனா இங்க என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா, இவர்கள் சூர்யாவை எதிர்ப்பதற்கு மாதிரியே இவருடைய படங்களும் இருக்கு. இன்னைக்கு retro வந்து ஒரு சிறந்த கண்டென்ட்டோடு வந்திருந்தால் இவர்களோட எதிர்ப்பெல்லாம் அப்படி துவம்சம் பண்ணிட்டு போயிருக்கலாம். இந்த 235ங்கிற நம்பர்ல வந்து நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கு. நிச்சயமாக அப்படி கலெக்ட் பண்ணி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் முக்கியமான விஷயம். ஆனா அதுலயே அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு வேலையை பார்த்துட்டாங்க.
ட்ரெய்லரை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நாயகன் மாதிரியே இருக்கிற ஒரு ஃபீலும் வருது இல்லையா சார்?
இது வந்து நாயகன் போல் இல்லை. இல்ல, கமல் வந்து என்னதான் வந்து ஒரு முன்னணி நடிகராக இருந்தாலும் விஜயினுடைய வியாபாரம் வசூலை ஒப்பிடும்போது அவருக்கு கீழே தான் நாம இருக்கோங்கிற ரியாலிட்டி கமல்ஹாசனுக்கு புரியும்.
ரஹ்மான் அவர்கள் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இந்த பாயின்னு என்ன கூப்பிடாதீங்க, நான் கறிக்கடை பாயின்னு சொல்றாரு.
நான் என்ன கறிக்கடையா வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, அப்ப கறிக்கடை வைக்கிறவனை பாயின்னு கூப்பிடலாமா? கேள்வி இருக்கு. அந்த சாம்பிராணி புகை போடுறவனை பாயின்னு கூப்பிடலாமே?
கரெக்ட், ஆமா ஆமா
பாயின்னு யாரையுமே கூப்பிடக்கூடாதுன்னு தானே அவர் சொல்லணும். அப்ப இவருக்கே அந்த புரிதல் இல்லை.
சார். ஆனால் அண்மையில் வந்துட்டு சிவகார்த்திகேயனுக்கும் சூர்யாவுக்குமே ஏதோ ஒரு முட்டல் மோதல், இவர் வந்துட்டு ஒரு ஐடி டீம் மாதிரி ஒன்று வச்சிருக்காரு, சூர்யாவை டிஃபேம் பண்றாருன்ற மாதிரியான ஒரு செய்திகள் உலா வந்துட்டு இருக்குல்ல சார். இதெல்லாம் சாத்தியமா இல்லை அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளா சிவகார்த்திகேயன்?
ஆமா, நீங்க வந்து பலருக்கும் தெரியாத விஷயம் என்னன்னா, சிவகார்த்திகேயன் ஆரம்பத்திலிருந்தே தனக்குன்னு ஒரு இணைய கூலிப்படை வச்சிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா என்னுடைய ஞாபகம் சரியாக இருக்கும்போது அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அந்த படம் ஹிட் ஆச்சுல, அந்த கட்டத்திலேயே வந்து இந்த இணைய கூலிப்படையை வந்து அவர் ரெடி பண்ணிட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட இவருடைய படத்துக்கு பெரிய வரவேற்பு இருக்காது. சோசியல் மீடியாக்குள்ள போனீங்கன்னா பிரின்ஸு அப்படி இப்படி இவரை பயங்கரமா கொண்டாடுவாங்க. அதோட காரணம் என்ன அப்படின்னா இவருடைய இணைய கூலிப்படைகள் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இணைய கூலிப்படைகள் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா தனக்கு துதி பாடுறதுக்கு தான். புரியுதா இல்லையா? இப்ப நீங்க இன்னொருத்தரை திட்டுவது இவர்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் இல்லை. ஆனா என்னன்னா இந்த விசுவாசத்துக்காகவோ அல்லது ஒரு ரசிக மனநிலையிலேயோ இவருக்கு யாரெல்லாம் போட்டியா வர்றாங்களோ அவங்கள திட்டுற வேலையுமே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. Not only சிவகார்த்திகேயனுடைய IT wing, மற்ற எல்லா நடிகருடைய ஐடி விங்கையும் நீங்க கவனிச்சீங்கன்னா அவருக்கு போட்டியாளர் யாரோ அவரையுமே இவங்க திட்ட ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு பாருங்க, அஜித்துடைய IT wing பாத்தீங்கன்னா விஜயை திட்டுறாங்க. அஜித்தை புகழ்றது மட்டும் அவங்க வேலை இல்லை, விஜயை வந்து ஆபாசமா வசைப்பாடுறதையும் அவங்க வேலையா வச்சிருக்காங்க. விஜயுடைய ஐடி விங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜயை புகழ்வாங்க, இன்னொரு பக்கம் அஜித்தை திட்டுவாங்க. அதனால அந்த மாதிரி சிவகார்த்திகேயனுடைய இந்த இணைய கூலிப்படை இந்த வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாமே ரசிகர்கள் மட்டும் செய்வது இல்லை, அதுதான் முக்கியமான விஷயம். ரசிகர் என்ற போர்வையில் இவர்கள் வந்து ஒரு கூலிப்படையை வச்சு இதை வந்து பெரிய அளவுல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ வந்துட்டு அண்மை காலமாக வந்துட்டு சூர்யா அவர்களுடைய படங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல வந்து நல்லா இல்லை, அதாவது நெகட்டிவ் விமர்சனம் வந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல குறிப்பா வந்துட்டு ஒரே ஒரு சமூகம் மட்டும் அவர் அதிகமா டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ஓப்பனாகவே சொல்லணும் அப்படின்னா வன்னியர் சமூகம் வந்துட்டு அவர் பயங்கரமா அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கு.
1 இயர்
அது அந்த கேலண்டர் சம்பவத்துல இருந்து அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இது இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
நடந்துகிட்டு தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் சூர்யா படத்தின் தோல்விக்கு வன்னியர்களுடைய எதிர்ப்பும் இந்த வலதுசாரிகளின் எதிர்ப்பும் காரணம் இல்லை, அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல மற்ற சமூகங்களோட ஒப்பிடும்போது வன்னியர்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைவு தான். ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற வலதுசாரி ஆதரவாளர்களும் மிக மிக குறைவு. எல்லாத்துக்கும் மேல சமூக ஊடகங்களில் ஆக்டிவா இருக்கிற வலதுசாரிகள் மிக மிக குறைவு. ரொம்ப ஃபியூ பீப்புள் தான் அதுல இருக்காங்க. அதனால இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஒரு படத்தை தோல்வியடைய வைக்க முடியுமானா நிச்சயமா முடியாது. உங்களுடைய கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருந்தா நீங்க எத்தனை பேர் எதிர்த்தாலும் அந்த படம் நிச்சயமாக வெற்றி அடையும். சூரிய வெளிச்சத்தை கைக்குட்டையாலையெல்லாம் மறைக்க முடியாது, அதுதான் ஃபேக்ட். ஆனா இங்க என்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னா இவர்கள் சூர்யாவை எதிர்ப்பதற்கு மாதிரியே இவருடைய படங்களும் இருக்கு. இன்னைக்கு retro வந்து ஒரு சிறந்த கண்டென்ட்டோடு வந்திருந்தால் இவர்களோட எதிர்ப்பெல்லாம் அப்படி துவம்சம் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனா இவர்கள் எதிர்ப்பதற்கு தோதாக இவருடைய படமும் அப்படி பலவீனமா இருக்கிறதுனால அந்த படம் தோல்வி அடையுது. அதற்கு இவர்கள் வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க, நாங்க விமர்சனம் பண்ணதுனால தான் இந்த படம் ஃபிளாப்பு, என்ன எங்களை பகச்சுக்கிட்டதுனால தான் சூர்யாவுக்கு வெற்றி கிடைக்கலன்னு இவங்க கிளைம் பண்றாங்க. ஆனா உண்மை அது அல்ல.
சார், ஆனால் ஒரு டைம்ல வந்துட்டு பாபா படத்துல வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு வன்னியர் சமூகத்தை கொண்டு ஒரு சிக்கல் ஏற்பட்டதாகவும், அடுத்து சந்திரமுகி படத்துக்கு வந்துட்டு எதுக்கு நம்ம சிவாஜி பிலிம்ஸுக்கு வந்துட்டு ஒரு படம் கொடுக்கும்போது கம்யூனிட்டி வைஸா இது வந்துட்டு கரெக்ட் ஆகப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று இருக்கு. ரஜினி அந்த அளவுக்கு அந்த டைம்ல அதான் பண்ணாரா? இப்போ சூர்யா அவர்களும் அதே மாதிரியான யுக்தியை கையாண்டா தப்பிக்க முடியுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ரொம்ப அபாண்டமான அபத்தமான பேச்சு இது. நான் கேட்கிறேன், ஒரு பாட்ஷா படத்தை வன்னியர்களால தோல்வியடைய வச்சிருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க.
முடியாது, நிச்சயமா முடியாது,
ஒரு அண்ணாமலை படத்தை தோல்வியடைய வச்சிருக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது,
நிச்சயமா முடியாது. என்னன்னா பாபா படம்ங்கிறது ரஜினிகாந்துடைய திரை வாழ்க்கையிலேயே மொக்க படம், 10 பைசா தேராத ஒரு படம் பாபா. தன்னுடைய சுய அரிப்புன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரியான வார்த்தை. அவருடைய தன்னுடைய சுய இதுக்காக அப்படி ஒரு படத்தை அவர் எடுத்தாரு. அந்த படத்தை வந்து மக்கள் வந்து ரசிக்கலை, இதுதான் உண்மை. ஒரு பாட்சா மாதிரி ஒரு படத்தை எடுத்திருந்தா இவர்களால என்ன செய்திருக்க முடியும்? அதனால அதெல்லாம் காரணம் இல்லை. அதுக்கடுத்து சந்திரமுகி சிவாஜி பிலிம்ஸுக்கு ஒரு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அது ரஜினிகாந்த் தான் எடுத்த முடிவு. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான கணக்கின் அடிப்படையில் கண்டிப்பா கால்ஷீட் கொடுக்கல. நமக்கு தெரியும், சிவாஜி குடும்பத்துக்கு உதவுவதற்காக அவர் டேட் கொடுத்து நடித்த படம் தான் அது. அதுக்கு அடுத்து சந்திரமுகி படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடையும்னு ரஜினிகாந்தே நினைச்சிருக்க மாட்டார், அதுதான் உண்மை.
நிச்சயமா.
அதனால இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் தான்.
சரி, இப்போ சூர்யா அவர்களுடைய retro Tourist Family யை விட வந்துட்டு கம்மியாக தான் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னொரு இடத்துல வந்துட்டு 235 கோடி வந்துட்டு இந்த படத்தினுடைய லாபம் இல்லை வருவாய் வாட் எவர் சொல்றாங்க இல்லையா? எது உண்மை நிலவரம்?
இந்த 235ங்கிற நம்பர்ல வந்து நமக்கே ஒரு சந்தேகம் இருக்கு. நிச்சயமாக அப்படி கலெக்ட் பண்ணி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் அதுலேயே அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. வேர்ல்டு வைடுன்னு போட்டாங்க.
அதே நேரம் தமிழ்நாட்டில் மட்டும் இவ்வளவு ரூபா அப்படின்னு அவங்க பிரிச்சு போடலை, போட்டிருந்தாங்கன்னா அவங்க மாட்டியிருப்பாங்க.
நிச்சயம்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழ்நாட்டில் வந்து 100 கோடி ரூபா அப்படின்னு இவங்க அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டால் ஜிஎஸ்டி ஆபீசர்களும் ஐடி ஆபீசரும் அந்த 100 கோடி ரூபாய்க்கு கணக்கு கேட்பாங்க. 100 கோடி ரூபாய்க்கு நீ ஜிஎஸ்டி கட்டு, உங்களுடைய ஷேருக்கு வந்து நீங்க வந்து ஐடி கட்டுங்கன்னு அவங்க வந்து கரெக்டா அதை ஒரு ஆதாரமா எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதனால ரொம்ப உஷாரா பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடு அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க. ஆனா உண்மையில உலக அளவில் இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க கேள்விப்பட்ட மாதிரி Tourist Family கலெக்ட் பண்ணதை விட இந்த படம் கம்மியாக தான் ஷேர் கொடுத்துருக்கு.
ஓகே.
என்ன அதுதான் முக்கியமான விஷயம். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படம் வெளியாகி 3 வாரம் ஆகி இப்போவும் படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆனால் retro பல ஊர்களில் வந்து அந்த படம் ஓடவே இல்லை. ஸோ இதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஸோ அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு Tourist Family retro அதிகமாக ஷேர் கொடுத்துருக்கு
ஆமா, அதுல எந்த மாற்றமுமே இல்லை, அதுதான் உண்மை. ஸோ அதைத்தான் அவங்க வந்து விழாவில் பேசி அது ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்கு.
சார். ஆனால் இதுவே வந்துட்டு விஜயோ அஜித்தோ இவங்களுடைய படங்கள் வந்துட்டு இப்படி ஒரு சிக்கல் இருந்ததுன்னா டக்குன்னு இண்டஸ்ட்ரியே வந்துட்டு அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவாக டக்குன்னு அவ்வளோ ஈஸியாலாம் பேசிட மாட்டாங்க. பட் அண்மை காலமாக சூர்யா அப்படின்னும் போது வந்துட்டு ஒரு ஈஸியாக எள்ளி நகையாட்டுற மாதிரி தெரியுது. அதற்கு பின்னாடி வேற ஏதாவது?
இல்ல, அதுக்கு காரணம் சூர்யா தான். நீங்க எப்பயுமே பாத்தீங்கன்னா நீங்க மக்களிடமிருந்து விலகி போகும்போது இது போன்ற இக்கட்டான நேரத்துல பாத்தீங்கன்னா மக்களும் உங்களிடமிருந்து விலகி நிற்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இதுல விதிவிலக்கு விஜய், அஜித் போன்றவர்கள். ஏன்னா இவர் அஜித் பாத்தீங்கன்னா படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாரு. இதே இது வேற நடிகர் வரல அப்படின்னா மொத்த பேரும் கழுவி ஊத்துவாங்க. ஆனா அஜித் வரலைன்னா இப்ப அவர் தான் எப்பயுமே வரமாட்டாரு, அவரையே நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னு அவர் ஒரு கடவுள் ஸ்தானத்துல தள்ளி வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர்கள் செய்கிற அதே விஷயத்தை சூர்யா செய்யும் போது இது வந்து சினிமாக்காரர்களுக்கே அவர் வந்து ஒரு தப்பானவரா தெரிகிறாரு. அதனால அவருக்கு நெருக்கடியான சூழல் வரும்போது இவங்கெல்லாம் அப்படி கையை கட்டி அப்படி வேடிக்கை பார்த்து நமுட்டு சிரிப்போட இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்காங்க, அவங்க பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஜால்ரா அடிக்கிற வேலைகளையும் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இதற்கெல்லாம் காரணம் சூர்யா தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து சரியாக இருந்திருந்தால் இது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்காது.
இப்போ thuglife அப்படின்னு ஒரு படம் நாயகனுக்கு அப்புறம் இந்த காம்பினேஷன் வருதுன்னும் போது நாம வந்து நாயகனை தாண்டி ஒரு படம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ட்ரெய்லரை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நாயகன் மாதிரியே இருக்கிற ஒரு ஃபீலும் வருது இல்லையா சார்? உங்களுடைய கருத்து?
இது வந்து நாயகன் போல் இல்லை, அதுல எந்த மாற்றமே இல்லை. ஏன்னா நாயகன் பார்த்தீங்கன்னா அது ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அழுத்தமான ஒரு கண்டென்ட் இருக்கு. ஆனா இதை பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் படம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. மணிரத்னத்துக்கே என்ன இன்னைக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னா இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியில் நாம வந்து வெற்றி அடையணும் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரா இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் மணிரத்னம் போல் கொண்டாடப்பட்ட சங்கர்லாம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சியில இருக்காரு. அப்படி ஒரு வீழ்ச்சி நமக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோடு இந்த படத்தை அவர் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கமர்ஷியலாகவும் ஆக்ஷன் பேஸ்டாகவும் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. நமக்கு இந்த படங்கள் குறித்து ஒரு மாறுபட்ட பார்வையும் விமர்சனங்களும் இருந்தாலும் மக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. இந்த ஆக்ஷனும் இந்த ஃபர்ஸ்ட் வெளியான அந்த ஜிங்குச்சாங்கிற அந்த சிங்கிள் இதெல்லாம் சேர்த்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதை எப்படி மணிரத்னம் வந்து பூர்த்தி செய்ய போறார் அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சார், அதே மாதிரி இந்த கதைக்காக வந்துட்டு மணிரத்னம் அவர்கள் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னதாகவும் அந்த ஸ்கிரிப்ட் வந்துட்டு பட்ஜெட் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி கமல் சார் சொல்லிட்டு தான் தலைவன் இருக்கிறான் நாட்டை சொல்லியிருக்காரு. கமல் அவர்களுக்கு இன்னும் அந்த பட்ஜெட் கன்ஸ்டன்ட்லாம் இருக்கா?
இல்ல, கமல் வந்து என்னதான் வந்து ஒரு முன்னணி நடிகராக இருந்தாலும் விஜயினுடைய வியாபாரம் வசூலை ஒப்பிடும்போது அவருக்கு கீழே தான் நாம இருக்கோங்கிற ரியாலிட்டி கமல்ஹாசனுக்கு புரியும். அதே மாதிரி ரஜினியுடைய வியாபாரம் வசூலோட ஒப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் குறைவு தான் அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமா தெரியும். அப்படி இருக்கும்போது இல்ல இல்ல நாம வந்து அவரை விட பெரிய ஆளு அப்படின்னு பணத்தை அள்ளி கூட்டுற அளவுக்கு கமல் வந்து ஒரு யதார்த்தம் புரியாதவர் கிடையாது. ஸோ இதெல்லாம் புரிந்ததால் அவர் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பார் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இதே படத்துல வந்துட்டு இப்போ தலைவன் இருக்கிறான் வந்துட்டு ஒரு டைம்ல வர வேண்டியது வந்திருக்கலாம். அது வந்துட்டு இப்போ கமல் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஸ்கிரிப்டும் வெவ்வேறு இயக்குநர்கள் எடுத்து பண்ற ஒரு சூழல் வருது, என்ன காரணம்?
அது கமலின் விருப்பத்தில் தானே நடக்குது. கமல் கிட்ட வந்து நிறைய கதைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பல இயக்குனர்கள் கமல் கிட்ட வந்து ஒரு கதையோட போவாங்க. அந்த கதை பிடிச்சிதான் அவங்களோட கமல் உட்காருவார், இந்த படத்தை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஃபர்ஸ்ட் சிட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டத்தை எடுத்து போடுவாரு. அந்த டைரக்டருடைய படத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த 2 சீனு டெலீட் ஆகும். அடுத்த சந்திப்புல பாத்தீங்கன்னா ஒரு 4 சீனை எடுத்து போடுவாரு, அவர் கதையிலேருந்து 4 சீனு டெலீட் ஆகும். அடுத்த சந்திப்புல பாத்தீங்கன்னா வேற ஒரு கதை எடுத்து போடுவாரு, அவருடைய மொத்த கதையுமே டெலீட் ஆகும். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ்கின் வந்து இவரை மர்மயோகின்னு ஒரு படம் பண்றதா இருந்தது. இதே மாதிரி சில சந்திப்புகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு போன கதையே இல்லை, இவர் சொன்ன கதை தான் நின்னுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அந்த படம் நின்று போச்சு. அதுக்கப்புறம் செல்வராகவன் கூட ஒரு படம் பண்ற முயற்சியிலே இதே மாதிரி கமல் தன்னுடைய கருத்தை சொல்லி அவருடைய கதை காணாம போச்சு. விக்ரம் படத்துக்கு போன லோகேஷ் கனகராஜ் கொண்டு போனது வேற ஒரு கதை, கமல்ஹாசன் கொண்டாந்து போட்டு அந்த கதையை காலி பண்ணார். அதனால கமலை பொறுத்த வரைக்கும் நம்ம கதை வந்து இன்னொரு இயக்குனர்கிட்ட போகுது அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய வருத்தம்லாம் கிடையாது. நம்ம கதையை அவர் பண்ணா இன்னொரு பெட்டரா வரும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருப்பதால் தான் அவருடைய கதைகளை வந்து அவர் கொடுக்குறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கல்வியை வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம அள்ளி கொடுக்க கொடுக்க அது இன்னும் ஊறிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கமலுடைய அந்த சினிமா அறிவு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு அள்ளி கொடுத்தாலும் அது வற்றவே வற்றாது. அது கமலுக்கும் தெரியும். அதனால அதை அவர் இழப்பா நம்ம எடுத்துக்க முடியாது. அது
ரஹ்மான் அவர்கள் வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இந்த பாயின்னு என்ன கூப்பிடாதீங்க, நான் கறிக்கடை பாயின்னு சொல்றாரு. அவர் ரொம்ப விளையாட்டாக தான் அதை சொன்னாரு. ஆனா அது சோசியல் மீடியால வந்துட்டு வேற வேற நிலைகளில் திசை திருப்பப்படுது. கொஞ்ச நாளாவே ரஹ்மான் மேல ஏதோ ஒரு விதத்துல ஒரு வன்மம் தாக்கப்பட்டு இருக்கு. குறிப்பா ஒரு இந்தியை வந்துட்டு எதிர்த்ததுல இருந்து. இது என்ன மாதிரியான ஒரு பார்வை சார்?
இல்ல அதுதான். இன்னொன்னு, ரஹ்மான் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பதால் இந்த வலதுசாரிகள் அவரை வந்து ஏதோ ஒரு பாகிஸ்தானியரை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, அவரை தொடர்ந்து குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான், இது ரஹ்மானுக்கு தெரியும். அதையும் தாண்டி அவர் தன்னுடைய ஸ்டாண்ட்ல வந்து உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கார். அதுக்காக நம்ம ரகுமான நிச்சயமா பாராட்டணும். ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க வந்து இப்ப ஹிந்திக்கு எதிராக கருத்து சொல்றதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் வந்து ரஹ்மான் கிட்ட இருக்கு. அதனால அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பாய் அப்படிங்கிற விஷயத்துல வந்தா ரஹ்மானே இந்த விஷயத்துல ஒரு தப்பான கமெண்ட் அடிச்சிட்டார் அப்படின்னு எனக்கு தோணுது பர்சனலா. என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், பாய் அப்படிங்கிறது ஹிந்தியில பாய் அப்படின்னா சகோதரன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில தான் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்மலாவே பாய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த, ஏ மேரா சோட்டா பாய், ஏ மேரா படா பாய் அப்படிம்பாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா சகோதரன் அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்கு தமிழ்நாட்டில் ஒரு இஸ்லாமியரை இஸ்லாமியர் அல்லாத ஒருத்தர் பாய்னு கூப்பிடுறது பார்த்தீங்கன்னா நீ என்னுடைய சகோதரன் அப்படிங்கிற அர்த்தத்துல கூப்பிடுறது இல்லை. அந்த மசூதியில் தொழுகை வைக்கிற அந்த இமாம் இருக்கார்ல, ஸோ அவரை தான் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா கோயில்ல பூஜை பண்ற அந்த அர்ச்சகர் அவர் வந்து குருக்கள்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப நீங்க எல்லா இந்துக்களையுமே அளோ குருக்கள் இங்க வாங்க நீங்க கூப்பிட முடியுமா?
முடியாது.
அலோ அர்ச்சகரை இங்க வாங்கன்னு கூப்பிட முடியுமா? அது எவ்வளவு பெரிய அபத்தம். கிட்டத்தட்ட அதைத்தான் இவங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர் எல்லாரையுமே பாயின்னு கூப்பிடுறது இந்துக்கள் அனைவரையுமே குருக்கள்னு கூப்பிடுற மாதிரி ஒரு கேலி கூத்தான விஷயம். அதே இது இந்த அரசியலே இல்லாமல் ஒருத்தர் பாத்தீங்கன்னா இப்போ உங்களை வந்து ஒரு சகோதரரை நினைச்சு பாய் அப்படின்னு கூப்பிட்டா அதை நம்ம நிச்சயமா வரவேற்கலாம்.
நிச்சயமா
ஆனா தமிழ்நாட்டில் யாருமே பாத்தீங்கன்னா ஹிந்தி வார்த்தையை பயன்படுத்தி எல்லாம் இந்த இதெல்லாம் பண்றது இல்லை. அப்ப இங்க பாய் என்று கூப்பிடுவதிலே பாத்தீங்கன்னா ஒரு அறியாமையும் ஒரு உள்நோக்கமும் இருக்கு. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து அதை வந்து ரகுமான் வந்து சுட்டிக்காட்ட நினைத்திருந்தால் அதோட அவருடைய கருத்தை என்ன பாய், பெரிய பாய், சின்ன பாய், இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ரகுமானுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம வரவேற்கலாம். அடுத்து அவர் என்ன சொல்றாரு, நான் என்ன கறிக்கடையா வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம கேள்வி என்னன்னா, அப்ப கறிக்கடை வைக்கிறவனை பாய்னு கூப்பிடலாமா? கேள்வி இருக்காது.
கரெக்ட்.
சாம்பிராணி புகை போடுறவனை பாயின்னு கூப்பிடலாமே?
ஆமா ஆமா,
பாயின்னு யாரையுமே கூப்பிடக்கூடாதுன்னு தானே அவர் சொல்லணும். அப்ப இவருக்கே அந்த புரிதல் இல்லை, அல்லது இவருக்கும் அந்த பொது புத்தியில என்ன கருத்து இருக்கோ அதுதான் ரகுமானுக்கும் இருக்கு. அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. பட் இதுக்கு பின்னால வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
சிறப்பு சார். ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்களுக்கும்.
நன்றி.